சிஎஸ்கேவோட குட்டி ஏபிடி, செல்லமாக அழைக்கக்கூடிய குட்டி ஏபிடி அபாரமான பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்து ஒரு அட்டகாசமான பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தும் ப்ளஸ் சவுத் ஆப்பிரிக்கா நேற்று ஒரு தோல்வியை தழுவிருக்காங்க. மேக்ஸ்வெல் ஒரு அற்புதமான ஆட்டத்தை வெளிப்படுத்தியிருக்காரு. அவங்க நாட்டுக்காக ஒரு பெருமையை சேர்த்துருக்காரு. சீரியஸை வின் பண்ணுறதுக்கு முக்கியமான மேட்சில் முக்கியமான அவரோட பங்களிப்பு வந்து கொடுத்துருக்காரு. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா சவுத் ஆப்பிரிக்கா வர்சஸ் ஆஸ்திரேலியா 3வது T20 மேட்ச்க்கான ஒரு ரிவ்யூ வீடியோ தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ப்ளஸ் அதற்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிக்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வரும் நண்பர்களே. ஓகே நண்பர்களே, இன்றைக்கி வந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேட்டிங் ரொம்ப முக்கியமாக நோட் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச் ரொம்ப ரொம்ப முக்கியமான மேட்ச் ரெண்டு டீமுக்குமே. ஏன்னா பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மேட்ச் வந்து ஆஸ்திரேலியா வின் பண்ணாங்க. ரெண்டாவது மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா சவுத் ஆப்பிரிக்கா வின் பண்ணாங்க. இது 3வது T20. இந்த T20 மேட்ச்சில் யார் வின் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சீரியஸ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருந்தது. அப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேட்டிங் பிடிக்க ஆரம்பித்த சவுத் ஆப்பிரிக்கா ஆரம்பமே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து பெரிய சிக்கல் இருந்துச்சு. ஆரம்பத்திலேயே விக்கெட் விட ஆரம்பித்தாங்க. எஸ்பெஷலி அவங்களோட கேப்டன் எய்டன் மார்க்கோட மார்க் மட்டும் ஸ்டார்டிங்லேயே விக்கெட் விட அதுக்கப்புறம் கொஞ்சம் அடிக்க ஆரம்பித்தாங்க. சவுத் ஆப்பிரிக்கா பிட்டோரியஸ் கொஞ்சம் அக்ரெசிவ் கேமை அடிக்க ஆரம்பித்தார். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அது ரொம்ப நேரம் நினைக்கல. நான் அதை நெலிஸை வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள கண்ட்ரோல் பண்ண ஆரம்பித்தாருன்னு சொல்லலாம். ஓவராலாக பார்த்தீங்கன்னா சவுத் ஆப்பிரிக்கா 7 ஓவருக்கு மொதல் 7 ஓவருக்கு வெறும் 49 ரன் மட்டும்தான் அவங்களால அடிக்க முடிஞ்சுது. 3 விக்கெட் விட்டு தட்டு தடுமாறிட்டு இருந்தாங்க. ஓகே, இவ்வளோதான் நாட்டுக்கு இன்னைக்கு வந்து சவுத் ஆப்பிரிக்கா தான், இன்னைக்கு ஆஸ்திரேலியா தான் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வந்து ஃபோஸ்ட்டாக இருக்க போகிறாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கும்போது அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட சிஎஸ்கேவோட குட்டி ஏபிடிங்கிற செல்ல ஏபிடி வந்து உள்ளே என்ட்ரி கொடுத்தாரு. லாஸ்ட் மேட்சே பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான 100 பதிவு பண்ணார். 125 நாட் அவுட்டில் இருந்தார். அந்த ஃபார்மை அப்படியே கண்டினியூ பண்ணாருங்க. மறுபடியும் உள்ளே வந்து கண்டினியூ பண்ணாருங்க. சும்மா ஒவ்வொரு அடியும் சர வெடியாக இருந்தது. ஏபிடியாவது பிரேவிஸோட அடி ஒவ்வொரு அடியும் பயங்கர அடியாக இருந்தது. ப்ளஸ் ஆஸ்திரேலியாவோட பவுலிங்கை பார்த்தீங்கன்னா திணறடிக்க ஆரம்பித்தார். மற்ற பேட்ஸ்மேன்லாம் ஈஸியாக விக்கெட் எடுக்கக்கூடிய எபிலிட்டி இருக்க ஆஸ்திரேலியாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவரோட விக்கெட் எடுக்கிறதுக்கு கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணுறாங்க, தடுமாறுறாங்க. ஆனால் இவர் எப்படி போட்டாலும் அடிக்கிறாரே. இவர் அடித்த உடனே பார்த்தீங்கன்னா அந்த நோ லுக் ஃபோர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்களே, நோ லுக் ஃபோர்ஸ் அப்படியே சும்மா அடிச்சுட்டு அப்படி போஸ் கொடுக்கறது, பந்தே பார்க்காம அப்படி போஸ் கொடுக்கறது அப்படின்ட்டு பயங்கரமாக ஒவ்வொரு சிக்ஸுக்கும் இவர் அடித்த 6 சிக்ஸுக்கும் பார்த்தீங்கன்னா நோ லுக் ஃபோர்ஸ் கொடுப்பாருங்க. சும்மா அது மரணத்தனமாக இருந்தது, மாசாக இருந்ததுன்னே சொல்லணும். இதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து இதே மாதிரிலாம் போஸ்ட்லாம் பார்த்துருப்பீங்க. 2011 இந்தியா வேர்ல்டு கப் வாங்கினப்ப கடைசி மூமெண்ட், கடைசி நம்மளோட MS Dhoni பார்த்தீங்கன்னா 6 அடித்து தான் வின் பண்ணுவார். அது ஒரு நோ லுக் போஸ், 6 அடிச்சுட்டு அப்படியே ஒரு போஸ் கொடுப்பார் பாருங்க, அந்த மாதிரி போஸ் தான் இன்னைக்கு குட்டி ஏபிடி Brevis வந்து அடிச்சாருன்னே சொல்லலாம். ப்ளஸ் ஒவ்வொரு சிக்ஸும் மரண அடியாக இருந்தது. சவுத் ஆப்பிரிக்காவோட ரன்னும் பார்த்தீங்கன்னா அப்படியே மலை மலை மலைன்னு மேலே ஏற ஆரம்பிச்சுது. ரன்னும் கொஞ்சம் மேலே ஆரம்பிச்சுது. ப்ளஸ் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இவரோட ஆஃப் செஞ்சுரி பதிவு பண்ணார். 53 ரன் அடித்தார். ப்ளஸ் அவரோட விக்கெட்டும் பார்த்தீங்கன்னா லூஸ் பண்ண ஆரம்பித்தார். ப்ளஸ் அதுக்கப்புறம் இது அப்படியே கொஞ்சம் வேண்டர் டசன், கிறிஸ்டன் ஸ்டப்ஸ் அப்படி கொஞ்சம் எடுத்துகிட்டு போக ஆரம்பித்தாங்க. கடைசி வரைக்கும் நின்று போராடி வேண்டர் டசன் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கோரை எடுத்துகிட்டு போனாருங்க. அவரோட போராட்டமும் பார்த்திங்கன்னா சவுத் ஆப்பிரிக்காவுக்கு கொஞ்சம் கை கொடுத்தது. கடைசியில் ஓவராலாக 20 ஓவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சவுத் ஆப்பிரிக்கா 172 ரன்களை ஸ்கோர் பண்ணாங்க. ப்ளஸ் டார்கெட்டாக ஆஸ்திரேலியாவுக்கு 173 ரன் கொடுத்தாங்க. ஓகே, 173 ரன் அடித்தா அந்த வெற்றி இலக்கோடு ஆரம்பித்த ஆஸ்திரேலியா வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட ஓப்பனிங் பேர் சும்மா பக்காவாக இருந்ததுன்னே சொல்லலாம். ப்ளஸ் எஸ்பெஷலி மிச்சல் மார்ஷ் மரண அடிங்க, ஒவ்வொரு அடியும் சும்மா பொறி கலக்கிற மாதிரி இருந்தது. ஒவ்வொரு அடியும் சும்மா பொறி கலக்கிற மாதிரி இருந்தது. அந்த அளவுக்கு வந்து மனுஷன் அடி இப்படி அடிப்பார்னு யாருமே எதிர்பார்க்கல. சும்மா பக்காவான அதிரடி காமிச்சார். ப்ளஸ் அவருக்கு பக்கபலமாக வந்து பார்த்தீங்கன்னா டிராவிஸ் ஹெட்டு பெரிய லெவலில் ஒன்றும் கொடுக்கல. அவருக்கு பாலுக்கு பாலுக்கு தான் ஆட ஆரம்பித்தார். அவர் வந்து 18 பாலுக்கு 19 ரன் தான் அடித்தார். ப்ளஸ் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா மிச்சல் மார்ஷ் சும்மா வேறு லெவல் பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் பண்ண ஆரம்பித்தாருங்க. ப்ளஸ் அவர் நிறுத்தவே முடியல. ஓவராலாக இவங்களோட ஓப்பனிங் பேர் வந்து பார்த்திங்கன்னா 66 ரன் வரைக்கும் போச்சு. 66 ரன்னில் தான் அவங்களோட மொதல் விக்கெட்டை இழந்தாங்க. டிராவிஸ் ஹெட்டோட விக்கெட் இழந்தாங்க. ப்ளஸ் இவர் டிராவிஸ் ஹெட்டோட விக்கெட்டை இழந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா அப்படியே தடுமாற ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் என்ட்ரி கொடுத்த ஜோஷ் இங்கிலீஷ் டக்குன்னு பார்த்தீங்கன்னா 0 ரன்னுக்கு அவுட்டு. கேமரன் கிரீன்னு பார்த்தீங்கன்னா வந்த உடனே ஃபெயிலியரு. ப்ளஸ் அதுக்கப்புறம் டிம் டேவிட்டும் பார்த்தீங்கன்னா குயிக்காக தனது விக்கெட்டை வந்து லூஸ் பண்ணார். இந்த மாதிரி விக்கெட்டுகள் மல மல மலன்னு போக ஆரம்பிச்சது. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா மேக்ஸ்வெல் மட்டும் நிலைச்சு நின்று ஆட ஆரம்பித்தார். மற்றபடி எல்லாருமே பார்த்தீங்கன்னா விக்கெட்டை வந்து விட ஆரம்பித்தாங்க. ஓகே, இந்த மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா ஓவராலாக பார்த்தீங்கன்னா சவுத் ஆப்பிரிக்கா பக்கம் தான் இருந்தது. சவுத் ஆப்பிரிக்கா தான் இந்த மேட்ச் வந்து வின் பண்ண போகிறாங்க, க்ளோஸாக இருக்க போகிறாங்க. மேக்ஸ்வெல் மட்டும் தான் போராடுறாரு, மற்றபடி விக்கெட் போயிட்டே இருக்குது. மேக்ஸ்வெல் எவ்வளோ நேரம் இதில் கிரீஸில் நின்று போராட முடியும்னு நினச்சிக்கிட்டு இருக்கும்போது கடைசி வரைக்கும் நின்று போராட ஆரம்பித்தார். ஒரு விக்கெட்டு போனாலும் மேக்ஸ்வெல் நின்று அடிக்க ஆரம்பித்தார். கடைசி ஓவருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆஸ்திரேலியாவுக்கு தேவை 10 ரன்னுங்க. மொதல் பால் 2 ரன் அடிப்பாங்க, ரெண்டாவது பால் வந்து பவுண்ட்ரி போகும். ஓகே, 4 பாலுக்கு வெறும் 4 ரன் அடிக்க முடியாதான்னு நினச்சிக்கிட்டு இருக்கும்போது அடுத்த 2 பாலுமே பார்த்தீங்கன்னா லுங்கி நிங்கிடி பார்த்தீங்கன்னா வந்து டாட் பண்ணுவார். கடைசி 5வது பால், கடைசி 2 பாலுக்கு 4 ரன் அடிக்கிற மாதிரி இருந்தது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரிவேர்ஸ் ஸ்வீப் அடித்து மேக்ஸ்வெல் பவுண்ட்ரி கிளியர் பண்ணி அந்த மேட்ச் வந்து வின்னிங் முடிப்பார். ஒரு பால் இருக்கையிலேயே பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா வின்னிங் மூமெண்ட்டை முடிப்பாங்க. பயங்கர ஒரு த்ரில்லிங் மேட்சாக இருந்தது. யார் பக்கத்து வெற்றி போகும் இங்கிட்டமா இங்கிட்டமா நினச்சிட்டு இருக்கும்போது கடைசி க்ளோஸாக கொண்டு போய் த்ரில்லிங்காக முடித்தார் ஆஸ்திரேலியாவோட ஆல்ரவுண்டர் மேக்ஸ்வெல். கடைசி வரைக்கும் நின்று விளாண்டாருங்க.
66 ரன் அடித்தார். ப்ளஸ் வேறு லெவல் பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ். ஏன்னா ஒரு பக்கம் 8 விக்கெட் போயிருச்சு. என்னதான் ஆரம்பம் தொடக்கம் நல்லா இருந்தாலும் ப்ளஸ் அதுக்கப்புறம் விக்கெட் மலமலன்னு போனதுக்கப்புறம் மேக்ஸ்வெல் மட்டும் தனியாக ஒரு ஆளாக போராடி நல்ல ஒரு ஸ்கோர் செட் பண்ணி ப்ளஸ் ஆஸ்திரேலியாவுக்கு ஒரு வெற்றியை பதிவு பண்ணி கொடுத்த மட்டும் இல்லாமல் ஆஸ்திரேலியாவுக்கு இந்த சீரீஸையும் வாங்கி கொடுத்துருக்காரு. கிளென் மேக்ஸ்வெல் ஒத்தாலாக தனியாளாக நின்று போராடி இருக்காரு. அவரை வந்து நம்ம வந்து பாராட்டி ஆகணும். 8 பவுண்டரி அடிச்சிருக்காரு, 2 சிக்ஸ் அடிச்சிருக்காரு. ப்ளஸ் எப்பவும் ஆடக்கூடிய அக்ரேஷன் கேம் இல்லை மேக்ஸ்வெல் இருந்தும் இருந்தாலும் அப்பப்போ பவுண்டரி மட்டும் கிளியர் பண்ணி ப்ளஸ் சவுத் ஆப்பிரிக்கா ஆஸ்திரேலியாவுக்கு ஒரு வெற்றியை தேடி கொடுத்துருக்காரு ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா என்னதான் குட்டி ஏபிடி ப்ளஸ் வெண்டர் டஷனும் நல்ல ஒரு ஸ்கோர் செட் பண்ணாலும் பவுலிங்கில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சொதப்பல். ஸ்டார்டிங்கில் ஆஸ்திரேலியா விக்கெட் எடுத்திருக்கணும். எஸ்பெஷலி மிச்சில் மார்ஸோட ஆரம்பத்தில் விக்கெட் எடுத்திருந்தாங்க அப்படின்னா சவுத் ஆப்பிரிக்கா நல்ல ஒரு கம்பேக் பண்ணியிருப்பாங்க. மிச்சில் மார்ஸை அடிக்க விட்டது தான் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா சவுத் ஆப்பிரிக்கா தோல்விக்கு முக்கியமான காரணம் நான் வந்து சொல்வேன். என்னதான் போராட்டம் நல்ல ஒரு வெற்றி போராட்டம் என்றைக்குமே ஒரு வெற்றியை கொடுக்குங்கிறதுக்கான உதாரணமாக வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸ்வெல் நிற்கிறாரு. ஒரு அருமையான போராட்டம் ப்ளஸ் அவங்க நாட்டுக்கு வெற்றி ப்ளஸ் அவர் அந்த சீரீஸையும் வின் பண்ணியிருக்காங்க. நாதன் எலீஸும் பார்த்தீங்கன்னா 3 விக்கெட் எடுத்திருந்தாரு. ப்ளஸ் இந்த சைடு பார்த்தீங்கன்னா சவுத் ஆப்பிரிக்கா சைடு மபாக்கா ஒரு சூப்பராக பவுலிங் பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. நம்மளோட சவுத் ஆப்பிரிக்காவோட பவுலிங் பெஸ்ட்டு பவுலர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த T20 சீரீஸில் மபாக்கா இருக்காரு. அப்புறம் கார்பின் பாஸ் அவர் மேட்ச் பேட்டிங்கில் பெரிய லோடு இது வரைக்கும் இந்த சீரீஸில் ஒன்றும் பண்ணாட்டியும் பவுலிங்கில் மேட்சஸ்க்கு மேட்சஸ் 3 விக்கெட் எடுக்கிறாரு. பவுலிங்கில் யாருங்கிறத காமிக்கிறாரு. மபாக்காவும் அதே மாதிரி தான் நான் பவுலிங்கில் யார் அப்படிங்கிறத நிரூபிச்சுட்டு வராருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த சீரீஸ் இதோட முடிஞ்சு போச்சு. சீரீஸை பொறுத்த வரைக்கும் இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா ஆஸ்திரேலியாவுக்கும் சவுத் ஆப்பிரிக்காவுக்கும் ODI matches தான் இருக்குது. அதனால் ODIயில் கம்பல்சரி வந்து பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ பேசுறது உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வரும் நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க நண்பர்களே. உங்களுக்கு தான் சொல்கிறேன், நம்ம சேனல் பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம். Bye bye friends.